தமிழக அரசியலை பொறுத்தமட்டில் இந்துத்துவா சக்திகளும் சனாதன சக்திகளும் பெரியார் மண்ணில், அறிஞர் அண்ணா மண்ணில், திராவிட இயக்க பூமியில், பெரியார் வழியிலே அண்ணா வழியிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் வள்ளுவர் கோட்டம் கண்டு முக்கடல் சந்திப்பிலே நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரத்திலே பிரம்மாண்டமான வள்ளுவர் சிலை அமைத்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கட்டி வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பெருமை சேர்த்து என் வேண்டுகோளை எண்பத்தி நாலில் மேடையில் சொன்னதற்கு நினைவிலேயே வைத்திருந்து பின்னர் நெல்கட்டுஞ்செவலிலே முதல் முதலில் பிரிட்டிஷாரை எதிர்த்து வாளேந்தி போராடிய பூலித்தேவருக்கு மணிமாளிகை அமைத்து புதிய பூம்புகாரை ஏற்படுத்தி காவிரி பூம்பட்டினத்தை மீண்டும் நம் கண்ணுக்கு முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தி தன்னுடைய வாழ்நாளில் தமிழுக்கும் இந்த செந்தமிழ் நாட்டுக்கும் அரிய சேவைகள் செய்ததோடு நெருக்கடி நிலை பிரகடனம் வந்தபோது ஆட்சி போனாலும் பரவாயில்லை என்று அதை எதிர்த்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் விளைவாக கோவை மாநாட்டிலே அன்றைய மத்திய அரசு அம்மையார் இந்திரா காந்தி அவருடைய அரசை எதிர்த்து போட்ட தீர்மானங்களால் எழுபத்தி ஆறு ஜனவரி இறுதியிலே ஆட்சி கலைக்கப்பட்டு என் போன்றோர் ஒரு ஐநூறு பேர் மிசா கொட்டடியிலே ஓராண்டு காலம் அடைக்கப்பட்டு சிட்டிபாபுவும் பாலகிருஷ்ணனும் அவர்களே பலியாகி அதற்கு பிறகு அரசியல் எத்தனை சவால்களையும் எதிர்கொண்டு நடத்திய கலைஞர் அவர்கள் இந்தியாவினுடைய நன்மையை கருதி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக என்று உடன்பாடு கண்டு பதினாறு இடம் போட்டியிட்ட அத்தனை இடங்களிலும் திமுக கழகம் வெற்றி பெற்று இன்றைக்கு அவருடைய வழியிலேயே தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்ததையும் செயல்படுத்துவதோடு அறிவிக்காத பலவற்றையும் தாய்மார்களுக்காக, பெண்களுக்காக, படிக்கும் குழந்தைகளுக்காக, காலையிலே பட்டினியோடு வீட்டுக்கு இருந்து வருவார்களே அந்த பிள்ளைகளை, ஏழை பிள்ளைகளுக்காக காலை உணவு திட்டத்தையும் அறிவித்து மக்கள் மன்றத்தில் எல்லா மக்கள், பாமர மக்கள், நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான கோட்டையாக திகழ்கிறது. அதனுடைய தலைமையிலான கூட்டணி அசைக்க முடியாத கூட்டணியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கலை உலகிலே ஜொலிக்கின்ற முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவரான சகோதரர் நடிகர் விஜய் அவர்கள் பொதுவாழ்வுக்கு வந்திருக்கிறார். வருகிற யாராக இருந்தாலும் வரவேற்க வேண்டியதுதான். அவர் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி பிரச்சார கரூரிலே எட்டு மணி தாமதமாக வந்த காரணத்தினால் திரண்டிருந்த மக்கள் எட்டு மணி நேரம் குடிக்க தண்ணீர் இல்லாமல் மயக்கமுற்று கீழே விழுந்து மடிந்தவர்கள், பச்சை குழந்தைகள் நெறிபட்டு மடிந்தவர்கள் என்று நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பலியாகக்கூடிய ஒரு துயரம் நிகழ்ந்தது. இன்று விமான நிலையத்திலே பத்திரிகையாளர்களை சந்தித்த போது அதைத்தான் சொன்னேன். அவருக்கு அனுபவம் இல்லை, ஒரு நிகழ்ச்சிகளை நடத்திய அனுபவம், அவர்தான் காரணம். அவர் கொஞ்சம் அதை அதிர்ச்சி அடைந்தவராக சென்னை திரும்பி போய்விட்டார். திருச்சியிலேயே தங்கியிருந்து ஒரு நாள் நாள் கழித்தோ அந்த வீடுகளுக்கெல்லாம் அவரே சென்று நேரடியாக அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து இருபது லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிதி வழங்கி இருக்கிறார். அதை அவரே கொடுத்திருக்கலாம். அதை நான் குற்றமாக சொல்லவில்லை, அனுபவம் இல்லை. ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தும் போது அந்த கூட்டம் நெரிசலிலே சிக்கிவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டியவர்கள் இயக்கத்தை நடத்துகின்றவர்கள். ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமாக இது அமையவில்லை அவருக்கு. ஆகவே அந்த வேலையை அவர்கள் செய்யவில்லை. இத்தனை மணி நேரம் காத்திருக்கார்களே, குடிக்க இத்தனை பேருக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டுமே என்று யோசித்திருக்க வேண்டும். நான் கிட்டத்தட்ட தமிழகத்தை முழுவதையும் காலாலேயே அளந்திருக்கிறேன். அத்தனை நடைபயணங்கள், ஆயிரம் கிலோமீட்டர், ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர், எண்ணூறு கிலோமீட்டர் என்று வரிசையாக பகல் வெயிலிலே கொட்டும் மழையிலெல்லாம் நாங்கள் ஒரு ஆயிரம் பேர் என்னோடு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நடைபயணங்களிலே ஓரமாகவே சென்று போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி கொடுத்தோம். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை கலந்து கொண்ட ஒரு மாரத்தானை நான் ஏற்பாடு பண்ணேன் சென்னையிலே. விடியற்காலமே நாற்பதனாயிரம் பேருக்கு மேலே வந்து விட்டார்கள். நெரிசலில் பிள்ளைகள் கீழே விழுந்து மடிந்து விடக்கூடாது என்பதற்காக கூட்டத்தை தொண்டை வைத்து நான் ஒழுங்குபடுத்தினேன். நானே ஒரு ஐந்தாறு பேரை அரைந்து கூட கீழே தள்ளினேன்.
காரணம், ஒரு உயிர் போய்விட்டால் அங்கே மேலும் இருபது உயிர்கள் போய்விடும் என்பது அனுபவத்திலே எத்தனையோ நடைபெற கூட்டங்களில் எழுச்சி பேரணியிலே முதல் நாள் சாயங்காலம் மூன்றைக்கு ஆரம்பித்து மறுநாள் பொழுது விடிந்த போதுதான் பேரணி முடிந்தது. கடற்கரை இன்னொரு அலைகடலாக, வங்காள குடா கடலாக இந்த பக்கம் இருப்பதை போல தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான லாரிகளிலே பஸ்களிலே வந்து குவிந்திருந்தார்கள். குடவாசலுக்கு நான் போகிற போது பதினையாயிரம் வாகனங்கள் அணிவகுத்தன என்று தினகரன் எட்டுக்கால செய்தி போட்டது. நாங்கள் சென்னையில் புறப்பட்டு அண்ணா கல்லறையிலே சபதம் எடுத்து விட்டு புறப்பட்டு குடவாசலுக்கு வந்து நான் பேசும்போது விடிய காலை நாலு மணி. அத்தனை ஆயிரம் மக்களை அவர் எந்த இடத்தில் உள்ள கூட்டங்களில் ஒரு சேதம் வராமல் பார்ப்பதற்கு காரணம், முதலில் நான் தொண்டர் படையை உருவாக்கினேன். அவர்களுக்கு முன்னாள் இராணுவ தளபதிகளை கொண்டு, இராணுவ வீரர்களை கொண்டு பயிற்சி கொடுத்தேன். ஆகவே எந்த கூட்டமாக இருந்தாலும் ஒழுங்குபடுத்துகின்ற வேலையை அந்த வாலண்டியர்ஸ், அந்த தொண்டர்கள் செய்து விடுவார். அப்படியெல்லாம் செய்திருந்தால் இந்த விபரீதம், இந்த துக்ககரமான சம்பவம் நடந்திருக்காது. நான் குறையாகவோ குற்றமாகவோ சொல்லவில்லை, அனுபவம் இல்லாததாலும். நான் எழுபத்தி ஒன்னிலே புரட்சித் தலைவர் திமுகவில் இருந்தபோது மக்கள் திலகம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது பின்னாலேயே அவர் கா கார்ல போயிருக்கிறார். பெரிய கூட்டம், ரெண்டு பக்கமும் அப்படியே ரோடெல்லாம் படுத்து கிடப்பாங்க, பெண்களும் ஆண்களும் விடிய விடிய. அவர் அந்த கூட்டத்துக்கு வரும்போது அந்த வேன் மேலே ஏறி நின்றுட்டு அந்த செக்க சிவந்த மேனி ரோஜா இதழை போல ஒளி வீசுகின்ற அவருடைய முகத்திலே வெளிச்சம் படும். இரண்டு பக்கமும் கைகாட்டி கொண்டு கும்பிட்டு கொண்டே வருவார். எங்கேயும் ஒரு கீழே விழுந்தாங்க செத்தாங்க அப்படிங்கிற பேச்சே செய்திக்கு இடமில்லாமல் அவருக்கு இருந்த அனுபவம், நீண்ட காலமாக மன்றங்களை நடத்தி லட்சக்கணக்கான மக்களை சந்தித்த அந்த அனுபவத்தினாலே இப்படி நடந்து கொண்டார். ஆனால் அப்படிப்பட்ட அனுபவம் சகோதரர் விஜய்க்கு இல்லாததால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய துக்க நேரத்தில் அவர் இப்படி நடந்திருக்கலாமேன்னு மற்றவர்கள் சொல்லுகிற நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார். ஆனால் இதை வைத்துக் கொண்டு தேர்தலில் என்ன ஆகும் என்று கேட்டால் ஒன்றும் ஆகாது. திமுக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெறுவதோடு தனிப்பெரும்பான்மையோடு திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு மீண்டும் ஆட்சி அமைக்கும். இந்த பிஜேபி இங்கே கால் ஊன்ற முடியாது, கால் ஊன்ற விடமாட்டோம். தமிழக மக்களும் அதற்கு இடம் தர மாட்டார்கள். ஆகவே ஒரு பரபரப்பான சூழலில் இன்னும் ஒரு சில மாதங்களிலேயே அக்டோபர் முடிய போகிறது. நவம்பரும் டிசம்பரும் காற்று வேகத்திலே சென்று மறைந்துவிடும்.
வருடம் பிறந்தவுடனே எல்லாம் தேர்தல் களை கட்டிவிடும். ஆக தேர்தல் களத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தினந்தோறும் இது பற்றிய காரசாரமான விவாதங்கள் எல்லா தொலைக்காட்சிகளிலும் நடைபெறுகின்றன. அதிலே தங்கள் கருத்துக்களை அவரவர்கள் மனதுக்கு தோன்றியதை பேசுகிறார்கள். நான் ஒன்றை சொல்லுகிறேன். என்னுடைய அறுபத்தோரு ஆண்டு கால அரசியல் பொது வாழ்வு அனுபவம். நான் அறுபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு முன்னால் இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து கோகலே மண்டபத்திலே பேசி, அன்றிரவு நுங்கம்பாக்கத்தில் அண்ணா அவர்களால் நான் பாராட்டப்பட்டு, அதிலிருந்து தொண்ணூத்தி மூன்று வரை திமுக கழகம் ஒரு முப்பது வருடம், அதற்கு பிறகு மறுமலர்ச்சி திமுக கழகம் முப்பத்தி ஒரு வருடம், அறுபத்தி ஓரு வருடம் என்னுடைய அரசியல் பொதுவாழ்வு நடந்திருக்கிறது. எண்ணற்ற போராட்டங்கள் தமிழ்நாட்டினுடைய பொது நலனுக்காக, சுற்றுச்சூழலை காப்பதற்காக, முல்லை பெரியாருக்கு எத்தனை உண்ணாவிரதம், எத்தனை நடைபயணம், எத்தனை பேரணி, கடைசியில் கம்பம் பள்ளத்தாக்கிலே லட்சம் பேர் திரளுகிற அளவுக்கு மக்கள் சக்தியை திரட்ட நானும் கம்பம் அப்பாஸ் அவர்களும் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு ஊர்களுக்கு சென்று கட்சியை பற்றி பேசாமல், மதிமுகவை பற்றி பேசாமல், முல்லை பெரியாரை காக்க வேண்டும், அணையை உடைக்க கேரளம் திட்டமிடுகிறது என்று சொன்னேன். அதை காப்பாற்றி விட்டோம் என்று நினைக்கிற பொழுது இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்ல கேரளத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு ஒரு வழக்கு போட்டு திரும்ப அதை பற்றி பரிசீலிக்கலாம் என்று சுப்ரீம் கோர்ட் சொன்னது பேரிடியாக வந்து விழுந்திருக்கிறது. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ரெண்டு நீதிபதிகளை ஆனந்த் நீதிபதி தலைமையில நம்முடைய தமிழகத்திலிருந்து ஒரு நீதிபதி, கேரளத்திலிருந்து ஒரு நீதிபதி கொண்ட குழுவையும் அமைத்து, பிரார் கமிட்டி இன்னொரு கமிட்டியும் போய் எல்லாம் ஆய்வு செய்து, அணை இன்னும் இருநூறு ஆண்டுகளானாலும் அது உறுதியாக இருக்கும் என்று அவர்கள் சொன்னதற்கு பிறகு இப்பொழுது மீண்டும் அதை கிளறுகிற வேலையிலே கேரளத்திலே முயற்சிக்கிறார்கள் என்றால், முல்லை பெரியாறு திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நஞ்சை நிலங்களோடு சேர்ந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஏக்கருக்கு பாசன வசதியை தருகிறது. ஒரு கோடி மக்களுக்கு குடிநீரை கொடுக்கிறது. அதற்கு சேதம் ஏற்பட்டால் நம்முடைய தென் மாவட்டங்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகும். அதை போலவே அம்பரப்பர் மலையிலே நியூட்ரினோ திட்டம் வந்தால் இடுக்கி அணையும் உடையும், முல்லைப்பெரியாறு அணையும் உடையும், பெரும் சேதாரம் வந்துவிடும் என்பதால் அதை எதிர்த்து ஹைகோர்ட்ல மதுரை பெஞ்சில் மூணு மணி நேரம் அஜ்மல் கான் அவர்களுடைய ஆலோசனையின்படி வழக்கறிஞர் அஜ்மல் கான் பேசி நான் ஸ்டே வாங்கி இப்பொழுது ஆறு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. என் கனவு திட்டம் என்று பிரதமர் மோடி சொன்னார் நியூட்ரினோவை. ஆனால் வரவிடாமல் தடுத்து வைக்கின்ற வேலையிலே, தமிழகத்தை பாதுகாக்கின்ற வேலையிலே வைகோ வெற்றி பெற்றிருக்கிறான். தூத்துக்குடி தூத்துக்குடி மண்டலத்தை நாசமாக்க இருந்த ஸ்டெர்லைட் ஆலை எதிர்த்து மக்கள் மன்றத்திலே நடைபயணம், மறியல் மறியல் உண்ணாவிரதம் என்று தொடர்ந்து நடத்தி, பிறகு ஹைகோர்ட்டிலே வழக்கு போட்டு அந்த வழக்கு திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சென்று தீர்ப்பாயத்துக்கும் சென்று ஒவ்வொரு மன்றத்திலும் நான் வாதாடி கடைசியாக சிவஞானம் தலைமையிலான அந்த நீதிமன்றம் ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்க வைக்க முழுக்க முழுக்க பாடுபட்டவன் வைகோ. பாடுபட்டது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதை போலவே நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை தனியார்மயமாக்க வாஜ்பாய் காலத்தில் முடிவெடுத்த போது அதை தடுத்து நிறுத்தி வாஜ்பாய் வாயாலேயே அந்த முடிவை நாங்கள் கேபினெட் முடிவை மாற்றுகிறோம் என்று சொல்ல வைத்தவனும் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தான் என்பது என்னுடைய பொது வாழ்க்கையில் தமிழக நலன்களுக்காக, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக யாரும் சாதிக்க முடியாதவற்றை நாங்கள் சாதித்து காட்டியிருக்கிறோம். மதுவை எதிர்த்தும் தொடர்ந்து நான்கு பகுதிகளை பிரித்து கொண்டு நடைபயணம் நடத்திய போது சாலை ஓரத்திலே கொளுத்தும் வெயிலிலே தாய்மார்கள், காடு கழனிகளிலே வேலை செய்கிற தாய்மார்கள் வந்து மணிக்கணக்காக காத்திருந்து, எங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, குடிச்சு போட்டு வந்து ஏதாவது பண்ணிடுறான், எப்படியாவது இந்த சாராய கடையை டாஸ்மாக் கடையை ஒழிக்கணுமையா அப்படின்னு சொன்னாங்க. எங்க அம்மா அதுக்காகவே உண்ணாவிரதம் இருந்ததுனால இன்னொரு நாலஞ்சு வருஷம் இருக்க வேண்டியவங்க அன்னை மாரியம்மாள் இறந்து போனா. அவங்க வர்ற நவம்பர் ஆறாம் தேதி தான் அவங்க நினைவு நாள். ஆகவே தமிழகத்திற்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்தது மட்டுமல்ல, ஒரு கட்டுப்பாடான இயக்கமாக எங்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு இடம் கொடுக்காமல் நான் வார்ப்பித்திருக்கிற தொண்டர் படையினர் அதை கட்டுக்கோப்பாக எல்லா நிகழ்ச்சிகளையும் நடத்துவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். இன்றைய சூழ்நிலையில் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மத்திய அரசு காசா பிரச்சனையிலும் துரோகம் செய்கிறது. இஸ்ரேலை கோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறது. அவர் பாலஸ்தீன மக்களில் பல்லாயிரக்கணக்கானவர்களை இஸ்ரேல்காரன் இராணுவத்தை வைத்து கொன்று ஒழித்து விட்டான். ஆனால் இந்தியா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது. ட்ரம்ப் தினோ ஒரு உளறலை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அமெரிக்காவிலே அவருக்கு எதிர்ப்பு ரொம்ப ஆகிப்போச்சு. எனக்கு நோபல் பரிசு ஏன் கொடுக்கலன்னு அவரே கேட்கிறார். எவனும் இதுவரை கேட்டது. அவர் இந்த இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருப்பதனால தான் பாலஸ்தீன மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இடத்திலே வடநாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அதன் தலைமையிலான அணி இங்கே வெற்றி பெறுவதோடு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களுக்கும் அது திசை காட்டும் கருவியைப் போல அது செயல்படும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் மன மகிழ்ச்சியோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஒரு சொல் அரசை பற்றி எங்கும் எந்த இடத்திலும் ஒரு விமர்சனம் கூட நாங்கள் செய்யட்டை கூட்டணி தர்மத்தை நாங்கள் காப்பாற்றக்கூடியவர்கள். அந்த தலைமையிலான அந்த திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றிக்கு நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவு, இந்த மண்ணிலே இந்துத்துவா சக்திகளை காலெடுக்க விடமாட்டோம், கால் வைக்க. அதற்காக ஏற்கனவே எந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை பாதுகாத்து வந்ததோ அதிலிருந்து விலகி சென்று வந்திருந்தாலும் அடிப்படை கொள்கைகள் ரெண்டுக்கும் ஒன்றுதான் என்ற வகையிலே அவர்களோடு கூட்டணி சேர்வதென்று முடிவெடுத்து அறிவித்து அந்த முடிவிலே நாங்கள் உறுதியாக இன்றைக்கும் இருக்கிறோம், நாளைக்கும் இருப்போம். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான அரசியல் சூழலில் மக்கள் நலனுக்காக திட்டங்களை சொல்லாதவற்றையும் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலினுடைய அரசு வெற்றிகரமாக மீண்டும் அமையும் என்பதையும் எப்பொழுதும் என்னை நேசிக்கிற திண்டுக்கல் பத்திரிகையாளர்களுக்கு, எப்பொழுது பத்திரிகையாளருக்கு செய்தி கொடுத்தாலும் அதை மிக நாகரிகமான முறையிலே இருட்டடிப்பு செய்யாமல் வெளியிடுகிற திண்டுக்கல் பத்திரிகையாளர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப விஜய் பார்த்து ஒரு மாசம் தான் ஆகுது. நிலை இது வரைக்கும் அவங்க சார் சார்பா யாருமே போய் பா- பாதிக்கப்பட்டவங்க பார்க்கவே இல்லை.
அரசியல் வந்து ஒரு அனுபவம், அதில் ஒரு பயிற்சி அவங்களுக்கு இல்லை, அவர் கூட இருக்கவங்களுக்கும் இல்லை. ஒரு கட்டு கட்டமைப்பு முதல்ல ஒழுங்குபடுத்திக்கணும். அந்த கட்டமைப்பு மூலமா தான் ஒழுங்குபடுத்தணும், அது இல்லை அங்க. அதனாலதான் இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கெல்லாம் அவர்கள் ஆளாகி வருகிறார்.
டிஜிபி விவகாரத்துல பத்தி மத்திய அரசு வந்து நாடகம் ஆடுதுன்னு சொல்லி ரகுபதி அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியிருக்காரு.
அவர் சொல்வது சரிதான்.
இல்ல, அது என்ன
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூடுதலான சீட்டு கேட்க வாய்ப்பு.
இந்த சீட்டு பிரச்சனையை பத்தி நான் இது வரைக்கும் பேசினதே இல்லை. ஒவ்வொரு கட்சியும் இருக்காங்க, நாங்க பேச மாட்டோம். பேச்சுவார்த்தை நடக்கும்போது அப்ப
தனி சின்னத்துல தனி சின்னத்துல உங்களோட சின்னத்துல.
அது அன்னைக்கு பாருங்க, கட்சியினுடைய அங்கீகா பதிவை பாதுகாத்துக்கணும்ல, அதுக்கு தேர்தல் கமிஷன் சில விதிமுறைகளை இப்போ வகுத்திருக்காங்கல்ல, அந்த விதிமுறைகளின்படி நாங்கள் நடந்தோம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் அதை பார்த்தீங்க அப்படின்னா திமுக அரசினுடைய காவல்துறை தான் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுல குளறுபடி ஆனதுனால தான் இந்த உயிர்.
டிஜிபி டிஜிபி விவகாரத்துல பொறுத்த வரைக்கும்
சொல்லியிருக்காங்க. வேன்ல ஏறி நின்ன உடனே நண்பர் விஜய் என்னை இவ்வளவு பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்த காவல்துறைக்கு நன்றி, ஐ சல்யூட் தம் சொல்லி அவர் தான் சொன்னார். காவல்துறை தான் எங்களை பாதுகாப்பாக நல்லா நடத்தி கொண்டு வந்தார். இப்ப இப்ப சொல்றது இப்ப ஒரு குற்றம் சொல்றதுக்காக சொல்றேன்.
டிஜிபி வர்றதை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க மத்திய அரசு நடவடிக்கை?
மத்திய அரசு மொத்தத்திலேயே மாநில உரிமைகளை எல்லாம் கபலீகரம் செய்து புல்டோசர் வச்சு எல்லாம் நசுக்கிற மாதிரி இந்த வேலையை செய்துகிட்டு இருக்கு. அதனாலதான் மத்திய அரசினுடைய அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட வேண்டும், மாநிலங்களுக்கு அவை பறந்து கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற மாநில சுயாட்சி கொள்கையை ஓங்கி பேசி அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அதை தூக்கி வைத்தார். மத்தியிலே கூட்டாட்சி மாநில சுயாட்சி என்றார். அதைத்தான் இன்றைக்கு நாமளும் பின்பற்றுறோம். மத்திய அரசு எல்லாமே வஞ்சகம் செய்கிறது தமிழ்நாட்டு.